Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பண்ணை லெவலில் நாம் உற்பத்தி பண்ண பொருளுக்கு நாமளே எப்படி விலை நிர்ணயம் செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்ச நாளாக வீடியோ இல்லைன்னு பார்க்காதீங்க, சில பல பிரச்சனைங்கிறதுனால நம்மளால் வீடியோ போட முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரோவோட ஃபார்மில் இருக்கோம். இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டு திருச்செங்கோடு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆனங்கூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் முன்னாடி ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் வச்சு தான் நம்ம யூடியூப் சேனலில் ஆரம்பிச்சிருப்போம். இங்கே இருக்கக்கூடிய கோழிகளோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நம்ம ஃபார்மில் இருக்க மாதிரியே தான் இங்கே இருக்கும். ஏன்னா இதிலிருந்து வந்த எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பொட்டையிலேருந்து பிரிஞ்ச லைனேஜ் கோழிங்க மட்டும்தான். வெவ்வேறு லைன் எங்ககிட்ட கிடையாது. ஒரே லைன்லேருந்து பிரித்து எடுத்துகிட்டு போய் வளர்த்துறது மட்டும்தான். இங்கே இருக்கிறது பாதி தான் அங்கே இருக்கும், அங்கே இருக்கிறது பாதி தான் இங்கே இருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பண்ணை லெவலில் ஆடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, மாடு வளர்ப்பு, காடை, கௌதாரி எது வளர்த்துனீங்கனாலும் சரி, உங்களோட பொருளுக்கு நீங்கள் விலை நிர்ணயம் செய்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி farming பிஸ்னஸில் நமக்கு எங்கே லாஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம உற்பத்தி பண்ண பொருளை நெக்ஸ்ட் லெவலில் நம்ம எதெல்லாம் முதலீடு போட்டிருக்கோமோ அதெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே விற்றா மட்டும்தான் நம்மளோட போட்ட முதலீடு எடுக்க முடியும். பட் அதை வந்து நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் வளர்த்துறீங்க, ஒரு 1.5 வருஷம் வளர்த்தி உங்கள் ஏரியாவில் இருக்க சந்தைக்கு, லோக்கல் சந்தைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஹையஸ்ட்டாக 2500 to 3000 ரூபாய்க்குள்ளே தான் போகும். எவ்வளோ ஒரு சண்டை இருந்தாலுமே சரி, அவங்க வந்து உங்களை இதெல்லாம் சண்டை இல்லை, ரெக்கை இல்லை, வால் இல்லை, ஓட்டை, கால் ரெக்கை, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொல்லி உங்களோட ரேட்டை குறைச்சி அதை 2500 to 2800 ரூபாய்க்குள்ளே மட்டும்தான் எடுத்து ஏமாற்ற தான் உங்களை பார்க்குறாங்களே தவிர ஒரு நல்ல ரேட்டு கொடுக்க எடுக்க இங்கே ஆளே கிடையாது. நீங்கள் 1.5 வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்துற இதை தாண்டியும் அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா இடைத்தரகர் அந்த வியாபாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே நாளில் அந்த காசை எடுத்துகிட்டு போயிடறாங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 2800 to 3000 வாங்குறாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 6 ரூபா இல்லாமல் எங்கேயுமே வெளியே கோழி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கட்டுத்தர போட்டு அவங்களோட நேம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா முதல்ல எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தி தெரிய காட்டுங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உங்களுக்குன்னு ஒரு பேஜ் கிரியேட் பண்ணி அதில் உங்களோட கோழியோட குவாலிட்டியிலேருந்து எல்லாம் அடிக்கடி அப்படியே போஸ்ட் போட்டு வந்தீங்கன்னா உங்களோட குவாலிட்டி எல்லாருக்குமே தெரியும், நீங்களும் லைனேஜ் வளர்த்துறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் அதே உங்கள் கோழி சந்தைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிமட்ட விலைக்கு போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்தையில் வேறு வழி இல்லாமல் அவங்ககிட்ட அந்த ரேட்டு கொடுத்துட்டு பட் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு வருஷம் பட்ட கஷ்டம் வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லிட்டு அந்த கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, ஆடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸ் விட்டு வெளியே போகிறதுக்கு மெயின் காரணமே இதுதான். கரெக்டான மார்க்கெட்டிங் பண்ணாதவங்க மட்டும்தான் அந்த பிஸ்னஸ்லேருந்து வெளியே போகிறாங்க. புரியுதுங்களா? உங்களுடைய பொருளோட குவாலிட்டி பார்த்து உங்களோட கஸ்டமரே நேரடியாக உங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நீங்கள் என்ன ரேட் சொல்கிறீங்களோ அது மட்டும் தான் ரேட்டு. பட் அது இல்லாமல் மார்க்கெட்டிங் பண்ண முடியாமல் நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அப்போ அவங்க சொல்கிறதா ரேட்டாக இருக்கும். அதே உங்கள் ஃபார்முக்கு தேடி கஸ்டமரை நீங்கள் வர வைக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா தரமான பொருளாக இருந்தால் எப்பயுமே கஸ்டமர் ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. தரத்தையும் தாண்டி அவங்களுக்கு கொடுக்குற சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கணும். சர்வீஸ்னால் இப்போ நீங்கள் 1 month 6 கொடுக்குறீங்களா இல்லை 2 months 6 விற்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லெசோட்டா அதுக்கான வேக்சின் போட்டு கஸ்டமருக்கு எந்த ஒரு பாதிப்பு வராத மாதிரி அவங்களுக்கு அதை எப்படி கைடு பண்ணணும் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அதுக்கப்புறம் சேல் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த பேட்ச் எடுக்கும்போதுமே உங்கள்கிட்ட அவங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு முறையான கஸ்டமருக்கு அதை எப்படி வளர்த்தணும்னு சொல்லி தராமல் அந்த வேக்சின் எதுவும் போடாமல் இங்கேருந்து வாங்கிட்டு போனோன்னா அவங்களுக்கு நட்டமாக இறந்துச்சுன்னா உங்கள்கிட்ட யாருமே கோழி எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்கள் கொடுக்குற ரேட்டுக்கான உங்களோட சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பிரீடு வளர்த்தினாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா மாடாக இருந்தாலும் சரி, ஆடு, அந்த மாதிரி farming லெவலில் எது வளர்த்தினாலுமே அதில் வந்து கிராஸ் பிரீடு எப்போதுமே எடுக்காதீங்க. நம்ம ஊருக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே எது செட் ஆகுதோ, நம்ம கிளைமேட்டுக்காக இருந்தாலும் சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே எது அதிகமாக அடாப்ட் ஆகிருக்கோ அதை கொஞ்சம் பெஸ்ட்டான குவாலிட்டி நல்ல பிரீடாக இருந்தால் செலக்ட் பண்ணி வளர்த்துனீங்கன்னா மற்ற இடத்துல விற்கிறதுக்கான ரேட்டுக்கான உங்கள் கிட்ட இருக்க ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டாக இருந்தாலும் சரி குவாலிட்டியாக இருந்தாலும் சரி நல்லா ஃபிக்ஸ்டாக நல்லா நீட்டாக இருந்துச்சுன்னா கஸ்டமர் தேடி வந்து எடுப்பாங்க. மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை சேவலை பற்றி எல்லாருமே தெரிஞ்சிட்டாங்க. ஆனால் தெரிஞ்சாலுமே மேக்ஸிமம் எல்லாம் 2500 to 3000க்குள்ளேயே எதிர்பார்க்குறாங்க. பட் அந்த ரேட்டுக்குள்ளே வந்து நீங்களே வளர்த்துனீங்கனாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா சின்னதுலேருந்து கம்பு விற்கிற வேலையிலேருந்து அதுக்கு பராமரிப்பு பண்ணுறதுலேருந்து, அதே நீங்கள் கறிக்காக இருந்தால் சிறுவடையாக இருந்தால் அந்த மாதிரி ரேட்டுக்கு கொடுத்துர்லாம். பட் பெருவிடை வந்து சிறுவடையாக இருந்தால் ஒரு 6 மாதத்தில் அந்த ரேட்டுக்கு வந்துச்சுன்னா கொடுத்துர்லாம். பட் பெருவிடை நம்ம மேக்ஸிமம் சண்டை பார்க்குறதே 12 to 13 மாதம் ஆகி அதுக்கு போகிற கம்புலேருந்து அதுக்கு பராமரிப்பு பண்ணுறதுலேருந்து எதுவுமே கட்டுப்படி ஆகாது. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆவரேஜாக ஒரு 3500க்கு மேலே தான் இப்போதைக்கு ஒரு ஆவரேஜ் கோழியாக இருந்தாலுமே பட்டாவாக இருந்தாலும் சரி அந்த ரேட்டுக்கு மேலே தான் கொடுக்குறாங்க. இல்லைன்னா அதுக்கு கம்மியாக நல்ல கோழியை நீங்கள் வாங்கவே முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமூக வலைத்தளங்களில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, யூடியூப் அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணி உங்களோட நீங்கள் எது அதான் farming லெவலில் நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே அதை வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது உங்கள் ஃபார்மில் சேல் அப்டேட் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கேட்பாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை, நேரடியாக வந்து எடுத்துகிட்டு போகிற கஸ்டமரும் இருக்காங்க. அதனால் நீங்கள் பொருளை மட்டும் தரமாக உற்பத்தி பண்ணிங்கன்னா போதும். எந்த ஒரு கிராஸ் பிரீடு இல்லாமல் பொருளில் நல்ல ஒரு சுத்தம் இருந்தால் ஓகே. மற்றபடி கஸ்டமர் தேடி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோவாக இருந்தாலும் சரி, நல்ல பொருளை நல்ல குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் ரேட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையிலேயே கிலோ 600 ரூபாய்க்கு போகுதுன்னா, ஆனால் நீங்கள் வளர்த்துற கோழி நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கிலோ 1200 ரூவா சொன்னாலும் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கும். அதனால் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறதுல நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நீட்டாக நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் பண்ணையை அடுத்த லெவலில் கொண்டு போக முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறாங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வைக்கணுங்கிற இது இருக்குது, பட் ஆனால் வைக்க முடியல, அதுக்கு ஏதோ ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பண்ணை கோழி பண்ணையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பண்ணையாக இருந்தாலும் சரி, பண்ணை வைக்கணுங்கும் போது எடுத்தோன்னே அதிக ப்ராஃபிட் போட ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ எக்ஸாம்பிள் கோழி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வாங்கி இப்போ நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன்னா நாளைக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் கூட நீங்கள் ஒரு பேர் வாங்கி வளர்த்த ஆரம்பிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் நீங்களே ஒரு ஃபார்ம் வைக்கிற அளவு நீங்கள் டெவலப் ஆவீங்க. அதிலிருந்து படிப்படியாக நீங்களே கற்றுக்கலாம். எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நட்டமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு அதை விட கஷ்டமாக இருக்கும். பட் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் தான் வருமே தவிர அடுத்த நாள் நட்டமாக வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் நட்டமாகுது, இந்த பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, கடுப்பாகுது அப்படின்னு சொல்லி விட்டு போனீங்கன்னா கடைசி வரையும் நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸ்டார்ட் பண்ணி அதில் வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை சமாளிக்கிற ஸ்கில்லு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இப்போ கோழியை வளர்த்துறீங்கன்னா எக்ஸாம்பிள் அதுக்கு நிறைய நோய் வரும். ஸ்டார்டிங்கில் நோய்க்கு பயந்துட்டு அந்த கோழி வளர்த்துறத விட்டிங்கன்னா உங்களால் farming பண்ணவே முடியாது. அதெல்லாம் படிப்படியாக கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத க்ரௌத் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்முக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் எப்படி ஃபார்ம் அமைக்கணும், அது மாதிரி farming ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதோ டவுட்டு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும்னு சொன்னீங்கனாலும் அது நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா 3000 ஃபாலோவர்ஸை ரீச் பண்ண போகிறோம்.
நான் பேசுகிறத கேட்க ஒரு 3000 பேர் இருக்காங்கன்னு சொல்லிக்க எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதே மாதிரி நான் பட்ட கஷ்டம் ஏராளமான கஷ்டம் இருக்குது. அந்த 3000 ஃபாலோவர்ஸ் கொண்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் வந்து போகிற கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அனிமல் கண்டென்ட், அந்த மாதிரி விலங்குகளை துன்புறுத்துகிற மாதிரி அந்த மாதிரி வீடியோஸ் இருக்கனால என்னோட 3 சேனல் பிளாக் பண்ணி இதோட 4வது சேனலாக தான் ஏதோ கொஞ்சம் அரைகுறையாக பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சேனலே பிளாக் ஆனிச்சுன்னா இதுக்கு விட்டுட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய லெவலில் தான் ஆரம்பிப்பேனே தவிர இதை இதோட விட்டுட்டு போக மாட்டேன். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.